தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் கட்சி ஆதரவுடன் சுயேட்சையாக போட்டியிடும் சமூக ஆர்வலர் காந்தி மள்ளர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் லட்சுமிபதியிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
இருக்கும் தூத்துக்குடி வாக்காளர்கள் என்னை வாக்களித்து என்னை தேர்வு செய்ய தமிழ்நாடு மக்கள் கட்சி சார்பாக காந்தி மலராகிய நான் வேண்டுகிறேன்.
தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழக மக்கள் கட்சி ஆதரவுடன் சமூக ஆர்வலர் காந்தி மள்ளர் சுயேட்சையாக தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவரது தனது வேட்பு மனுவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான லட்சுமிபதியிடம் நேற்று வழங்கினார். இதில் வேட்பு மனு தாக்கல் புதன்கிழமை மாலை மூணு மணியுடன் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட திமுக, அதிமுக, நாம் தமிழர், தமாகா வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என நாற்பத்தி மூணு பேர் ஐம்பத்தி மூணு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் காந்தி மள்ளர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி மக்களுக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியுள்ளேன். ஆகையினால் பொதுமக்களின் கோரிக்கையை பாராளுமன்றத்தில் உங்கள் குரலாக ஒலித்திட மக்கள் எனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் கட்சி ஆதரவுடன் சுயேட்சையாக நான் போட்டியிடுகின்றேன். கடந்த சில மாதங்களுக்கு தூத்துக்குடியில் நடைபெற்ற மிகப்பெரிய வெள்ளம், அதனால் பல உயிர்கள் இறந்தன. ஆனால் அந்த வெள்ளத்துக்கு காரணமான புதுக்கோட்டை உப்பாத்து ஓடையில் உள்ள ஸ்டெர்லைட் காப்பர் கழிவுகளை இன்னும் அரசு அப்புறப்படுத்தவில்லை. அதேபோல ஸ்டெர்லைட் ஆலை மூடுவதற்காக தமிழக மக்கள் கட்சி பல்வேறு போராட்டத்தை முன்னெடுத்தது. ஸ்டெர்லைட் ஆலையினால் அங்கு விவசாய இடங்களை கையகப்படுத்திய இடத்திற்கு தமிழக அரசு இன்னும் நிவாரணத் தொகை சரியாக வழங்கப்படவில்லை. ஸ்டெர்லைட்டை சுற்றியுள்ள ஏ குமரெட்டியாபுரம், தெற்கு வீரவண்டியாரம் கிராம மக்களுக்கு ஒரே அரசாணையின் மூலமாக தமிழக அரசு இடங்களை கையகப்படுத்தி பல்வேறு தவணையில் பிரித்து அந்த மக்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை. அதுபோல ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் கீழரசடி பஞ்சாயத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை சுமார் ஆயிரம் ஏக்கர் இடங்கள் இருக்கிறது. அந்த இடத்தை தமிழக அரசு இன்னும் மீட்டெடுக்கப்படவில்லை. விளாத்திகுளம் ஸ்ரீ வைகு குண்ட பெருமாளம் கிராமத்தில் கிராமத்திற்கு உள்ளே உப்பு நீரை விட்டு அந்த ஊர் மக்களை மிகவும் மோசமாக நடத்தும் மாரித்தாய் சால்ட் நிறுவனம் அப்புறப்படுத்தவில்லை. அதுபோல ஆதவா பவுண்டேஷன் ஆசிரியர்கள் சுமார் மூவாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த குற்றவாளிக்கு உடன் துணையாக இருந்த நிர்வாகிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும். தமிழ்நாடு மக்கள் கட்சி போராட்டத்திற்காகவே பிறந்த கட்சி. இந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடிய வாக்காளர்கள் என்னை வாக்களித்து என்னை தேர்வு செய்ய தமிழ்நாடு மக்கள் கட்சி சார்பாக காந்தி மலராகிய நான் வேண்டுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.